இப்போ பாருங்கள், நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பட்டை பாருங்கள். இது வந்து சிங்கப்பூர் பட்டை தான். உங்களுக்கு வேணும்னா வெயிலில் வச்சு கொஞ்சம் நல்லா வெயிலில் காய வச்சு கூட எடுத்துக்கலாங்க. வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, இப்போ வெயில் காலம், இதை வெயிலில் கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம்பு வந்து நான் 20 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள், நல்ல கிராம்பு தான் எடுத்திருக்கேன். குவாலிட்டியான கிராம்பு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கிராம்பு பூ இருக்கணும். பாருங்கள், அதில் வந்து பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் தாங்க எடுத்திருக்கேன். அந்த ஏலக்காய்க்குள்ளர வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய இந்த மாதிரி நிறைய எண்ணெய் உள்ளர இருக்கிற ஐட்டம்ஸ் தாங்க நமக்கு முக்கியம். இங்கே பாருங்கள், அந்த விதைகள் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய இருக்கும் அதில். அந்த மாதிரி ஏலக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷானது தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 30 கிராம் நான் வாங்கியிருக்கேங்க. இதை வந்து நீங்கள் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்டவ்வில் வந்து சும்மா லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து வறுத்து எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருகல்லாம் கூடாது, சும்மா சூடு ஏற்றணும், அவ்வளோதான். அப்படி இல்லையா உங்களுக்கு வெயில் இருக்குன்னா வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வறுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லே வந்து மாறிடும். அதனால் பெரும்பாலும் வந்து நான் வறுக்க மாட்டேங்க. நான் வறுக்காமல் இதை வந்து நல்லா வெயிலில் வச்சு தாங்க எடுப்பேன். வெயிலில் வச்சு எடுத்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான பொருட்களாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பட்டையெல்லாம் வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து உடச்சி விட்டுக்கணுங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது அரைப்படாது. அதனால வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு இதை வந்து நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இருந்ததுன்னா சும்மா, ஏன்னா வந்து கெட்டு போகாது. நான் வந்து கல்லுப்புலாம் போட்டு அரைக்க மாட்டேன். உங்களுக்காக வேணும்னாக்கா கல்லுப்பு கொஞ்சம் போட்டு நீ அரைக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிறைய ஒரு 1 இயர்னாலும் இந்த பொடி வந்து கெட்டே போகாது. நாங்கள் உப்பு போடாமல் தாங்க அரைப்போம். ஆனால் ஒரு வருஷம்னாலும் இந்த பொடியை வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சோன்னா எனக்கெல்லாம் வந்து 1 இயர்னாலும் இருக்கும். அதாவது வீட்டுக்காக நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, ஃபேமிலி என்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன்னா, இப்போ இந்த குவான்டிட்டி நான் எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா எனக்கு 1 இயருக்கு வருங்க. இதே நான் கடை வச்சிருக்கிறனால இது வந்து 1 இயருக்குலாம் எனக்கு வராது. நான் அடிக்கடி வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா கடைக்கு வந்து சிக்கன் குழம்பு நான் செய்கிறேன், அதே போல் சிக்கன் பக்கோடா செய்வேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா சிக்கன் கிரேவி, லிவர் கிரேவி, இந்த ஐட்டத்துக்கு எல்லாமே வந்து இந்த மசாலா தாங்க நான் போடுறேன். என்னுடைய கடையில் வந்து குழம்பு எல்லாமே வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த மசாலா தான். அதே போல் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா மற்ற ஐட்டம்ஸ், அதாவது இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முஸ்லீம் வீட்டில் செய்யக்கூடிய நிறைய ஃபுட்டு எல்லாத்துக்குமே இந்த பொடியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். கரம் மசாலா யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம் எல்லாத்துக்குமே இந்த பொடியை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பிரியாணிக்கு கூட இந்த பொடி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சீக்ரெட் மசாலானா இதுதான் சீக்ரெட் மசாலா. முஸ்லீம் வீட்டோடைய சீக்ரெட் மசாலா அப்படின்னாக்கா இந்த மசாலாவை தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஃபைண்டு பவுடராக நம்ம வந்து அரைச்சிக்கணுங்க. அரைச்சி நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வெளியில் இருந்தாலும் வச்சுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன்.